The amazing gift, God's gift, nature's gift, is this is uniform across the human race. Oh, okay. This is uniform across human the race. human race. That means Bill Gates has the same brain as your students. Ambedkar, Sarsivi Raman. மகாத்மா காந்தான்பல் லார்ட் சயின் சில்ட்ரன் செல் திஸ் இஸ் நோ டிஃபரன்ஸ் அட் ஆல் அடுத்த முறை நீங்க ஒரு நர்சிங் ஹோம் போய் உங்க கையில் ஒரு குழந்தை எடுத்து யூ ஹாவ் டு லுக் அட் தட் inside ஏய் இல்லைம்மா உங்கள யாருமா இருக்காங்க ஏய் உனக்குள்ள யாருடா நீ தொட்டி கேட்கணும் நான் அடிக்கடி ஒரு ஒரு சொல்லுவேன் இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் ஒரு காட்டுக்கு போங்க அந்த காட்டில் நிறைய மூங்கில் பதில்கள்லாம் இருக்கும் அந்த மூங்கில் பதிரில் நிறைய மூங்கில் இருக்கும் ஒரே பதிரில்

எப்படி அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அவங்களோட பிரெயினை டெவலப் பண்ணுறதோ இல்லைனா அவங்க ஆக்டிவிட்டீஸ் மூலமாக எப்படி டெவலப் பண்ணுறது வாட் இஸ் த ரோல் ஆஃப் த டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடண்ட்ஸ் ஆல்சோ அண்ட் ஹவு த ஸ்கூல் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் எஸ் சார் இன் மை மைண்ட் ஆல்சோ ஹாவ் அன் அ கொஷின் யூ வாண்ட் டு கிளியர் மோர் இம்பார்ட்டன்ட்லி வாட் இஸ் த ரோல் ஆஃப் பேரண்ட்ஸ் சார் In what uh, to bring up the children? Both of you have raised a very very important question. In fact, brother, you have been moving with the children for nearly four decades, right from your days of work with um, St John's, St Anne's, through door And your question is very very relevant because you have been heading the tiny tots, Ponganaar. ஐ வுட் லைக் டு ஆன்சர் நாட் ஒன்லி டு போத் அப் யூ ஐ வட் லைக் எனி பேரண்ட்ஸ் எனி ஸ்டூடெண்ட் ஸ்டடி எனி வேர் மைடியர் பேரண்ட்ஸ் ஐ ஹாவ் அ மாடல் இன் ஃப்ரண்ட் ஆஃப் மீ உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த ஹியூமன் சிஸ்டம் நமக்கு காது கண் மூக்கெல்லாம் தெரியும் தெர் ஆல் பார்ட்ஸ் அவுட் சைட் பட் இது உள்ளே ஒன்று இருக்கு இதுதான் பிரெயின்

This is uniform across the human race. Oh, okay. This is uniform across human the race. human race. That means Bill Gates has the same brain as your students. Ambedkar, Sarsivi Raman, Mahatma Gandhi, Yar Rahman. And noble laureates, scientists, great violinists, the richest person in the world, and our children, you, me, yourself, in this there is no difference at all. Do you understand what I am trying to say? So, this is the common investment. In fact, it is something like all of us are given. இப்போ ஆளுக்கு ஒரு பத்து கோடி கொடுத்த பதினைஞ்சு வருஷம் கழிச்சு அந்த பத்து பேர் கொடுத்த அந்த பத்து கோடி ஒரே மாதிரி வளர்ந்துருக்குமா டுடே டிஃபரெண்ட் ஒருத்தரு அதை வச்சு நூறு கோடி பண்ணிருப்பாரு ஒத்து அதை வச்சு அப்படியே வைப்பாரு காமன்ட்ரிப்படை அதே போலதான் கடவுளை பொறுத்த வரையிலே எந்த ஒரு பார்சியாலிட்டியும் கொண்டு வரல செய்யல அப்ப என்ன வித்தியாசம் அந்த பத்து கோடி நூறு கோடி ஆக்கினவரு அந்த பத்து தொலைச்சி பத்து கோடி கடன் இவளுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா அந்த இதில் இல்லை திங்கிங் ஸோ இஸ் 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 தி மோஸ்ட் திங் ஐ டெல் போத் போத் ஆஃப் ஆஃப் யூ யூ நாட் எவ்ரிபடி வாட்சிங் திஸ் எபிசோட் யுவர் கொஷின் ஹவு தி கிரிட்டிக்கல் இயர்ஸ் இந்த டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு நீங்கள் இட் க்ரோஸ் வெரி ஃபாஸ்ட் வென் தேர் தேர் நம்ம நம்ம வளர வளர க்ரோத் குறைஞ்சிருது ஸோ வெரி வெரி ஆக்டிவ் சில்ட்ரன்ஸ் ஆர் கேஷ் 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 தம் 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 சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஸோ இந்த இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் பணத்தை பற்றி நான் பேசுகிறேன்

யூ ஹாவ் டு லுக் அட் தட் இசை இல்லம்மா உங்களுக்குள்ள யாருமா இருக்காங்க உனக்குள்ள யாருடா யாருடானே தொழிக்க நான் அடிக்கடி ஒரு ஒரு சொல்லுவேன் இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குடல் இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் ஒரு காட்டுக்கு போங்க அந்த காட்டில் நிறைய மூங்கில் மதர்கள்லாம் இருக்கும் அந்த மூங்கில் புதரில் நிறைய மூங்கில் இருக்கும் ஒரே புதர்ல அந்த ஒரே பொதர்லேருந்து வந்த ஒரு மூங்கில் அடுப்புற ஊதுற குழலாக இருக்கும் ஒன்னொரு மூங்கில் உள்ளா குழலாகும் இன்னொரு மூங்கில் ஒரு பல்லக்கு தூக்குற மூங்கிலாக இருக்கும் அது ராஜாவை தூக்கலாம் இல்லை சாமியை தூக்கலாம் இன்னொரு மூங்கில் வேற எதுக்கும் பயன்படும் இன்னொரு மூங்கில் ஒரு கொம்பு அது வந்து பந்தல் போடலாம் ஒன்று மூங்கில் சாரம் போடலாம் இந்த மூங்கில் புல்லாங்கல வரணுமா ஊதுகுல வரணும்மான்னு முடிவு பண்றது மூங்கிலா யாரு யாரு கையில இருக்கோ எல்லாருக்கோ யாரு கைல வந்து இருந்தோ பாண்ட பர்சன் ஆமா ஒரு மூங்கில் உங்கள்ட்ட குடுக்குறேன் நீங்க அழகான புல்லாங்குல பண்றீங்க என்ன உங்களுக்கு அது அது தெரியும் இல்ல இவங்க கிட்ட குடுக்குறாங்க இவங்க அந்த ஊதுகுல யூஸ் பண்ணிக்கிறாங்க என்கிட்ட கொடுக்குறாங்க எனக்கு ஒன்றுமே தெரியல கோடி ஒன்றத்தை யூஸ் பண்ணுறேன் ஸோ சிமிலர்லி தி சில்ட்ரன் கே நாட் டிசைட் நான் வந்து டாக்டர் ஆகணுமா நான் தலைவர் ஆகணுமா நான் ஒரு பில்லியனர் ஆகணுமா நான் ஒரு எஜுகேஷனிஸ்ட் ஆகணுமா சில்ட்ரன் டோன்ட் டிசைட் தேர் ஆல் கிஃப்டட் டு அஸ் ஸோ மை ஆன்சர் டு யுவர் கொஸ்டின் இஸ் பேரண்ட்ஸ் ஹாவ் எ வெரி ஹெவி ரெஸ்பான்சிபிலிட்டி